உங்களை பார்த்துட்டே இருக்கார் பாருங்க. ஆண்டவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார். அந்த ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை அடிப்பார். அந்த ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஒரு நாள் தண்டிப்பார். அந்த தண்டனை நீங்க நினைக்கிறது மாதிரி இருக்காது, அது பயங்கரமா இருக்கும். இந்த பையனுடைய வாழ்க்கையில, இந்த ஆண்ட்ரூன்னு சொன்னதான அந்த பையனுடைய வாழ்க்கையிலையும் அது எக்களை நீ ரட்சிக்கப்பட்டு நீ ஜோம் பண்ணு, இந்த பாவ வழியில வயசான போது ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறான். சர்ச்சுக்கு போகும்போது சர்ச்சில் கூட்டம் முடிச்சு பாஸ்டர் அந்த பையனை தனியா பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு உன்னுடைய நேரம், இன்னைக்கே நீ திரும்பு, உன்னிட்ட சொல்லணும்னு சொல்லி என் மனசுக்கு தோணுச்சுன்னு சொல்லி அந்த பாஸ்டர் சொன்னாராம். அந்த பாஸ்டர்கிட்டையும் அந்த பையன் சிரிச்சுட்டே சொன்னானா, பாஸ்டர் நீங்க உலகத்தை ஒன்று பார்த்து பாருங்க, எவ்வளவு காரியங்கள் இருக்கு, என்ஜாய் பண்ண வேண்டிய இடங்கள், சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாம் எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு நான் என்ன செய்வேன், நீங்க சொல்லியது மாதிரி ஜோம் பண்ணுவேன், ரட்சிக்கப்படுவேன்னு சொன்னானா. அவனுடைய சில வேண்டப்பட்ட கொஞ்சம் நண்பர்களை கூட என்ன செய்யான், டூருக்கு போறான். டூருக்கு போன இடத்துல ஒரு ஆற்றுல குளிக்க போனான். குளிக்க போகும்போது அவனுடைய பர்ஸு, அவனுடைய மொபைல் ஃபோனு, ட்ரெஸ்ஸை எல்லாம் என்ன செஞ்சான், கலத்தி வச்சுட்டு ஆற்றுல குளிக்க போனான். போன இடத்துல தண்ணி அவனை அடிச்சிட்டு போச்சு. போன இடத்துல என்ன செஞ்சுட்டு, தண்ணி என்ன செஞ்சுட்டு அடிச்சிட்டு போச்சு. தண்ணி அடிச்சிட்டு போச்சுன்னு அடுத்து அந்த பையன் என்ன ஆயிருப்பான், இறந்துருப்பான். அதே போலதான் அந்த பையன் என்ன செஞ்சுட்டான், இறந்துட்டான். அவன் இறந்து போனான்னு செய்திய அவனுடைய அப்பாட்ட சொன்ன போது அவனுடைய அப்பா சத்தம் போட்டு அழுதுட்டு என்ன சொன்னாரான் தெரியுமா? என்னுடைய மகன் ஆண்டவரை தேடி இருந்தான்னா இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பான். இன்னைக்கும் நம்ம